அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
الله أحد الله الصمد لم يلد ولم يولد.
உங்களுடைய பாதுகாவலர்கள், சகோதரர்கள், உங்களுக்காக பாடுபடுகின்றவர்கள் அனைவரும் உங்களை ஒரு ஹீரோவாக, ஒரு ஹீரோயினாக பார்க்கிறார். என்னுடைய மாணவர்களுக்கு நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. நீங்கள் இந்த சமுதாயத்தினுடைய தூண்களாக மாறுங்கள். நீங்கள் take your all all responsibility in your own shoulders. எல்லா பொறுப்புகளையும் உங்களுடைய தோள் மீது சுமந்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்த சமுதாயத்தினுடைய வெளிச்சமாக மாறுங்கள், உறுதியாக இருங்கள் என்று சொல்லி இறைவன் உங்களுடைய வாழ்விலே வழிகாட்டி ஒளிகாட்டி அழைத்துச் செல்ல என்னுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி.
மாட்டி நிற்கின்ற ஒரு மிக முக்கியமான அம்சம்தான் கல்வி. இந்த கல்வி மாணவர்களுக்கு பயனுள்ளதாக அயன அமையப் பெற்றிருக்க வேண்டும். பயனுள்ள கல்வி என்பது மாணவர்கள் தங்களுடைய கற்றலை முடிவுறுத்தியதன் பின்னால் வேலை உலகிலே தங்களுக்கான வேலைகளை பெற்றுக்கொள்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறந்த ஒரு பகுதியாக அமைந்திருக்க வேண்டும்.
ஒவ்வொரு மாணவனும் அல்லது மாணவியும் கொண்டிருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது பண்பு மேன் ஆஃப் பிரேயர், இரண்டாவது பண்பு மேன் ஆஃப் எஜுகேஷன், மூன்றாவது பண்பு மேன் ஆஃப் சர்வீஸ் மைண்டட்னஸ். இந்த மூன்று பண்புகளுக்காக போராடி சாதனையாளர்களாக வாழுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐந்தாம் கல்வியாண்டில் எமது நாட்டின் மேதகுமிக்க ஜனாதிபதி அவர்களின் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் எமது கல்லூரியின் நடவடிக்கைகள் எமது திணைக்களத்தின் பணிப்பாளர் மதிப்புக்குரிய ஜெகத் சார் அவர்களின் வழிகாட்டலில் சிறப்பான முறையில் கற்கநெறிகளை ஆரம்பித்து புதிய கற்கநெறிகளையும் இவ்வாண்டில் ஆரம்பித்து சிறப்பான முறையில் செயற்படுவதற்கான நடவடிக்கைகளை திட்டமிட்டு அதுக்குரிய முன்னோடியான செயற்பாடாகவே இன்று எமது கல்லூரியின் ஒன்று கூடல் மண்டபம் நிறைந்த நிலையில் வழமைக்கு மாறாக எமது பெற்றோர்களும் மாணவர்களும் மண்டபத்துக்கு வெளியிலும் அமர்ந்திருந்து இந்நிகழ்வினை பங்கெடுத்துக் கொள்ளுகின்றனர். அந்த வகையில் உண்மையில் எமது மாவட்ட சமூகம், பெற்றோர்கள் இந்த தொழிற்கல்வி தொடர்பான விழிப்புணர்வு தற்போது மேலும் அதிகரித்த நிலையில் இங்கு தமது பிள்ளைகளை இந்த தொழிற்கல்வி கற்க வேண்டும் என்கின்ற ஒரு உத்வேகத்தில் எமது ஆசிரியர்கள் வழ ஆசிரியர்கள் வழங்கிய மதத் தலைவர்களின் குறிப்பிட்ட அந்த மாணவர்களின் எதிர்கால சிந்தனைகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்கின்றதுக்கு ஒரு அடி ஏணிப்படியாக அல்லது அடிப்படையாக இன்றைய நிகழ்வு காணப்படுவது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த கல்வியாண்டில் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட கற்கநெறிகளை ஆரம்பிக்க நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். அதிலும் முக்கியமாக என்விக்யூ தரத்திலான நான்கு புதிய கற்கநெறிகள் விவசாயத்துறை சார்ந்து தற்போது அதிகமாக எமது மாவட்டத்தில் இந்த சோலார் பேனல் மூலமாக மின்சக்தி உற்பத்தி செய்கின்ற ஒரு செயற்திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதிகமானோர் அந்த மின் உற்பத்தி நடவடிக்கைக்கு தமது முதலீடுகளை செய்து வருகின்றார்கள். அவ்வாறான துறையில் வேலை வாய்ப்பினை பெற்றுக் கொள்ளக்கூடிய அடிப்படையில் ஒரு என்விக்யூ தரத்திலான கற்கை நெறியும், அதேபோல் மொபைல் போன் ரிப்பேரிங் கற்கை நெறியினையும் முழு நேரமாக நாங்கள் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளோம். அதேபோல் புதிய கற்கை நெறிகளாக பகுதி நேர கற்கை நெறிகளில் ஐசிடி துறை சார்ந்த என்விக்யூ தரத்திலான என்விக்யூ தரம் நான்கு மட்டத்திலான ஒரு கற்கை நெறியினையும், டிப்ளோமா தரத்திலான என்விக்யூ லெவல் ஃபைவ் தரத்திலான ஒரு கற்கை நெறியினையும், அதேபோல் எமது மாவட்ட இளைஞர்கள் வெளி மாவட்டங்களுக்கு சென்று கல்வி கற்பதில் உள்ள சிரமத்தை போக்குவதற்காக கைனஸ் diploma in construction technology என்கின்ற என்விக்யூ சிக்ஸ் தரத்திலான கற்கை நெறியினையும் இவ்வாண்டு நாங்கள் ஆரம்பிக்க உள்ளோம். பொதுவாக இங்கு வந்துள்ள பெற்றோர்களே, உங்களுக்கு தெரியும், நீங்கள் இந்த பிள்ளைகளை நர்சரிக்கு விட்டதிலிருந்து இன்று வரை அவர்களுக்கு பின்னால் நிற்கின்றீர்கள். பதிவு செய்து அவர்களுக்கு அந்த எங்களுடைய அட்மிஷன் கார்டு கொடுக்கின்ற போது ஒவ்வொரு மாணவரிடம் சொன்ன வேண்டுகோள், உங்கள் பெற்றோரை கட்டாயம் அழைத்து வாருங்கள். இங்கு என்ன படிக்கின்றீர்கள், எவ்வாறான இடத்தில் நீங்கள் படிக்கின்றீர்கள் என்பது உங்கள் பெற்றோர்கள் அறிய வேண்டும். அவர்கள் உங்கள் நீங்கள் நீங்கள் கற்கின்ற கற்றனைகள் சம்பந்தமான தெளிவூட்டலை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே அந்த வேண்டுகோளை ஏற்று இங்கு அதிகமாக பெற்றோர்கள் வருகை தந்துள்ளீர்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு பின்னால் இருக்கின்றீர்கள் என்பது அவர்களுக்கு ஒரு உத்வேகமாக, அவர்கள் ஒரு தன்னம்பிக்கையாக, அவர்கள் மேலும் முன்னேற்றம் அடைந்த இந்த கல்வி முன்னெடுத்து செல்வதற்கு ஒரு அடிப்படையாக இது அமையும் என்று நான் நினைக்கின்றேன். பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட ஆயிரம்.
அந்த மூன்று பாடங்களில் ஏதாவது தொழில்நுட்ப பாடம் ஒன்றை பெற்றிருந்தாலும் இதில் நேரடியாக இணைந்து கொள்ளலாம். அல்லது ஏதாவது என்விக்யூ ஃபோர் பாடங்களை உரிய துறையில் கற்றுக்கொண்டு வெளியாகிய மாணவர்கள் இதில் பயின்று கொள்ளலாம். டிப்ளோமா லெவல் லெவல் ஃபைவ் ஒன்றரை வருட பாடநெறி. அதே மாதிரி National Diploma in Quantity Surveying Technology, கணிய அளவீட்டு தொழில்நுட்பத்தில் டிப்ளோமா. இதுவும் மேற்கு கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜிக்குரிய மாதிரி அதே அதே தகமையின் அடிப்படையில் மாணவர்கள் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள். ஒன்றரை வருட காலப்பகுதியானது. இதனை பூர்த்தி செய்கிற மாணவர்கள் நிறைய தொழில் வாய்ப்புகளை பெற்று கூடுதலானோர் வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பை பெற்றுக் கொள்கிறார்கள். உள்நாட்டிலும் அரச தொழிலானாலும் சரிதான், அரச சார்பற்ற தனியார் தொழில்களிலும் நிறைய பேர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதே மாதிரி பகுதி நேர பாடங்களில் காணப்படுகிறது தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு அதுவும் National Diploma in Electrical Technology இருக்கிறது, மின்னியல் தொழில்நுட்பம் diploma, National Diploma in Construction Technology அல்லது சிவில் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், இப்பாடநெறிகள் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அத்துடன் போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலிருந்து நாங்கள் Higher National Diploma in Quantity Surveying Technology, கணிய அளவீட்டு தொழில்நுட்பத்தில் உயர் தேசிய டிப்ளோமா ஹெச்என்டி ஆரம்பித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. லெவல் டிகிரிக்கு பட்டம் லெவல் செவன் படிக்கிறதுக்கு இங்கே சிக்ஸ் வரை நாங்கள் ப்ரொபோஸ் செஞ்சிருக்கிறோம் உயர் தேசிய டிப்ளோமா. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து உயர் தேசிய புதிதாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. மேலும் ஏசி தொழில்நுட்பம், எலக்ட்ரிக்கல் தொழில்நுட்பத்திலும் புதிய பாட புதிய முழுநேர டிப்ளோமா பாடங்களை நாங்கள் ஆரம்பிக்க உத்தேசித்துள்ளோம். அதற்கு மாணவர்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறு எமது தொழில்நுட்ப கல்லூரியில் இவ்வளவு காலம் இதனை பூர்த்தி செய்த மாணவர்கள் தொழில் இல்லாமல் இருப்பது அரிது. எல்லாரும் மிக மிக சிறந்த தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நானும் இந்த தொழில்நுட்ப கல்லூரியிலே கற்று அதன் மூலமே பரீட்சைகள் சித்தி அடைந்து ஒரு விரிவுரையாளராக இங்கே கடமையாற்றி வந்திருக்கின்ற எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கின்றது. அதனாலே நீங்களும் இந்த தொழில்நுட்ப கல்வியை கற்று மிகவும் நல்ல நிலையை அடைய வேண்டும். பாடங்கள் சித்தியடைந்த மாணவர்கள் இதில் பதிவு செய்து கொள்ளலாம். அதே மாதிரி குவான்டிட்டி சேவை இங்கு இருக்கிறது. லெவல் ஃபைவ் குரிய பாடநெறிகள் இவற்றையும் மேற்படிப்பாக படிக்கலாம் அல்லது பிற தொழில்களை நாடி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் இங்கே வந்திருக்கும் மாணவர்கள் முழு நேர கற்கை நெறி மாணவர்களாக இருக்கின்றீர்கள். எங்களது பொறியியல் துறையில் தற்போது உதவி கணிய அளவையீட்டாளர் அல்லது அளவீட்டு துறை கியூஎஸ் என்று அடிக்கடி சொல்வார்கள். கற்று வெளியேறி தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
பயின்ற பிரதான துறைகளில் ஒன்றான பொறியியல் துறை தொடர்பான விளக்கத்தை வழங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புதிய மாணவர்களை உள்ளீர்க்கும் இந்நிகழ்வில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் கல்லூரியின் அதிபர் அவர்களே, முழு நேர பாடநெறிகள் ஃபுல் டைம் கோர்சஸும் நடக்கின்றது. பகுதி நேர பாடநெறிகள் சனி ஞாயிறு.
என்பிக்யூ லெவல் ஃபோர் மட்டத்தை கொண்ட ஒரு பாடநெறி. இங்கே அனைத்து பாடநெறிகளும் என்பிக்யூ லெவல் ஃபோர் அல்லது என்பிக்யூ லெவல் த்ரீ அமைய பதிவு செய்யப்பட்ட பாடநெறிகள். இவை அனைத்துக்குமான நீங்கள் பயிற்சி நெறி முடித்து அதன் பின்பு என்பிக்யூ லெவல் ஃபோர் பாடநெறிகளுக்கான ஓஜேடி ட்ரைனிங் என்பது வெளிக்கள ட்ரைனிங்குக்கு நீங்கள் செல்ல வேண்டும். சென்ற பிற்பாடு உங்களுக்கு என்பிக்யூ லெவல் த்ரீ ஃபோருக்கான சர்டிஃபிகேட் உங்களுக்கு வழங்க
தொழில்துறை சம்பந்தமாகவும் அத்தொழில்துறையிலே காணப்படுகின்ற கற்கை
என்பிக்யூ லெவல் ஃபோரை சேர்ந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்றால் சிடபிள்எஸ். இது வந்து கட்டுமான தொழில்நுட்பத்துடன் தொடர்புடைய ஒரு பாடநெறி. அதிகமான மாணவர்கள் விரும்புகின்ற ஒரு பாடநெறியாகவும் காணப்படுகின்றது. இது ஒரு வருட காலத்தை கொண்டது என்பிக்யூ லெவல் ஃபோர்.
அதிகமாக மாணவர்கள் வந்து இங்கே கல்வியை கற்ற பின்பு அவர்கள் வீட்டில் இருப்பது குறைவு. ஏனெனில் அவர்களுக்கு தொழில்நுட்பம் தெரியும் போது எங்காவது ஒரு இடத்தில் சென்று அவர்களுக்கான வாழ்க்கையை முன்கோட்டு செல்லக்கூடியமாறு அவர்கள் வழி அமைத்துக் கொள்கின்றனர். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் பாடநெறி, இது இரண்டு வருடத்தை கொண்டது. இது வந்து வாகனம் சம்பந்தமான ஒரு பயிற்சியாகும். இதன் மூலம் வாகனம் சம்பந்தமான அனைத்து பாடநெறிகளும் கற்பிக்கப்படுகின்றது. இது என்பிக்யூ லெவல் ஃபோரை சேர்ந்தது. அடுத்தது மோட்டார் சைக்கிள் மெக்கானிக், இது ஆறு மாத பாடநெறி. இங்கு என்பிக்யூ லெவல் த்ரீ வழங்கப்படுகின்றது. பிளம்பர், இது வந்து மூன்று மாத பாடநெறி, ஆறு மாத பாடநெறி என்பிக்யூ லெவல் த்ரீ இதற்கு வழங்கப்படுகின்றது. அலுமினியம் ஃபேப்ரிகேட்டர், இது வந்து ஆறு மாத பாடநெறி, என்பிக்யூ லெவல் ஃபோர் வழங்கப்படுகின்றது. அடுத்ததாக மல்டி ஸ்கில் டெக்னீஷியன். இங்கு மல்டி ஸ்கில் டெக்னீஷியனை பார்த்தீர்கள் என்றால் புதிதாக இம்முறை சேர்க்கப்பட்டுள்ளது. பிளான்ட் நேசரி டெவலப்மெண்ட் அசிஸ்டன்ட் ஆறு மாதத்தை கொண்டது.
ஒரு இருபது தொடக்கம் இருபத்தைந்து வீதமான மாணவர்கள் ஓஎல் கல்வியிலிருந்து தமது பாட பாடசாலை கல்வியை முடித்துக் கொண்டு வெளியேறுகின்றனர் அல்லது ஏஎல் படிக்க முடியாத ஒரு பொதுவாக நான்கு லட்சம் அல்லது மூன்று மூன்று லட்சம் நான்கு லட்சத்துக்கு உட்பட்ட மாணவர்கள் ஏஎல் எழுதினால் அதில் ஒரு நாற்பதாயிரம் அளவிலான மாணவர்களே பல்கலைக்கழகத்துக்குள் நுழைகின்றனர். அவர்களுக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை அல்லது ஒரு தொழிற்சந்தைக்குள் போகக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவதே எமது பணி. ஜனாப் எம் ஐ அப்துல் கபூர் எனது அன்பார்ந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் chamber of commerce chamber of commerce இண்டஸ்ட்ரியின் தலைவருமான தேசபந்து திரு எம் செல்வராஜா ஐயா அவர்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பனவிதா கலாநிதி திரு பிரைனர் செலர் அவர்களுக்கும் ஸ்ரீமத் சுவாமி நீலமானந்தாஜி மகராஜ் பொது முகாமையாளர் ராமகிருஷ்ண மிஷன் மட்டக்களப்பு அவர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு.
வருவாய் ஆவியே என் நிறைவா, துணையாக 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 வருவாய்.
அனைவருக்கும் வணக்கம். கல்வி இறைவா ஒளியாக வருவாய், தந்தையே என் இறைவா ஒளியாக வருவாய், தந்தையே என் இறைவா ஒளியாக என் இறைவா ஒளியாக வருவாய், தந்தையே என் இறைவா ஒளியாக வருவாய் இயேசுவே.
சுயகாலில் நின்று சொந்தமாக தொழில் செய்து ஒரு கௌரவமான பிரஜையாக மாற்றுகின்ற ஒரு நிலவரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது சமகால உலகிலே இந்த தொழிற்கல்வி. இந்த தொழிற்கல்வியை பெற்றுக் கொள்வதற்காக நீங்கள் இந்த தொழில்நுட்ப கல்லூரியை நாடி தேடி வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய எதிர்காலம் சுபிட்சமானதாக அமையப்பெற வேண்டும். நீங்கள் இங்கே உங்களுடைய கற்கையை மேற்கொள்கின்ற காலப்பகுதிக்குள் ஆரோக்கியமானவர்களாகவும் நிறைவான கல்வியை பெற்றி பயன் பெற்றவர்களாகவும் எதிர்காலத்தில் உங்களுடைய கல்வியின் துறையின் அடிப்படையில் தொழில்களை பெற்றுக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றவர்களாகவும் நீங்கள் எதிர்காலத்திலே வளமான வாழ்க்கையை பெற்று தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வேற ஒழிக்கிற ஒளி ஒழிக்கிற நல்லா கூட நேரம் எடுங்க, மேல இருந்து கீழே.
வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தெரிவித்துக் கொண்டு அடுத்து கிறிஸ்தவ மத ஆசிரியை வழங்குவதற்காக அருட்கலாசி.
ஒரு மனிதன் தன் கைத்தொழிலின் மூலம் தன் காலத்தை ஏற்படுத்திக் கொள்வதுதான் தொழில்களிலே ஆக உயர்ந்த உச்சமான தொழில் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. கையேந்தும் கையேந்தும் செய்கையினும் காடு சென்று விறகு வட்டி மெய்யேந்தும் வாழ்வு பெற்ற கல்வியோடு தனக்கு ஒரு தொழில் கிடைக்கப்படுகின்ற பொழுதுதான் தன்னுடைய எதிர்காலத்திலே தனது சொந்தமான சுயமான நிறுவனங்களை, தொழில் நிறுவனங்களை உருவாக்கவும் உருவாக்குகின்ற ஒன்றாக சமகாலத்திலே தொழிற்கல்வி மலர்ந்து பிரகாசித்துக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம்.
மிக விரைவாகவும் இலகுவாகவும் வேலைகளை பெற்றுக் கொடுக்குகின்ற ஒன்றாக சமகாலத்திலே தொழிற்கல்வி அமைய பெற்று உள்ளீர்ப்பு செய்கின்ற நிகழ்விலே நாம் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். கல்வி என்பது மாணவர்களை நல்வழிப்படுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு சாதனமாகும். மாணவ தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற இக்கல்லூரியின் கௌரவ அதிபர் அவர்களே மற்றும் சமய பெரியார்களே.
இந்து மத ஆசிரியையும் மாணவர்களுக்கான சிறந்த கருத்துக்களையும் வழங்கி சென்ற ஸ்ரீமத் சுவாமி நீலமாதவானந்தாஜி அவர்களை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
தனிமையிலே பயந்து கொண்டு யாருக்கும் தெரிந்தால் வெட்கமாகி விடுமே என்று பயந்தாக பயந்து வெளியிலே தெரிந்தால் வெட்கமாகி விடுமே என்ற ஒரு மன உளைச்சலோடு செய்கிற காரியங்கள் தேவையில்லை. இதுதான் அவர் சொல்லி தந்தது. நன்மை இருக்கிறதா, சமுதாயத்தோடு நான் சேர்ந்து பயணிப்பதற்கு இவை எனக்கு துணையாக இருக்கின்றதா காட்டுகிறார். இதை எல்லாமே நீங்க மாணவர்கள் பார்க்கலாம். நான் ஒரு சின்ன ஒரு சீரியல் பார்த்தேன். இந்த சொற்பொழிவுக்காக தயார்படுத்துவதற்காக அந்த சீரியலை பார்க்க சொன்னார்கள். அதில் பார்த்தேன். இந்த மென்டலிஸ்ட் என்று எப்படியெல்லாம் ஒரு கிரைம் மாட்டிக்கொள்ளாமல் செய்வதற்கு அவன் பயன்படுத்துகிறான். நினைக்கிற ஒரு பத்து வருஷத்துக்கு முதல். ஆகவே இந்த சமுதாயம் அதை நோக்கித்தான் செலுத்தப்படுகின்றதா? இல்லை. ஒருவன் உயர்ந்தவனாக சமுதாயம் இதெல்லாம் சார்ந்து அவருடைய வெற்றி தீர்மானிக்கப்படுகிறது. சரி, அந்த வெற்றியை யார் சொல்வது இது வெற்றி என்று? இது உன்னுடைய மனம் சொல்ல வேண்டும். நீ ஒரு நிறைவை அடைவாக அடைவாயாக இருந்தால் நீ வெற்றி அடைகிறாய். வெற்றி என்பது உன்னை பொறுத்து. ஒரு இளைஞனுடைய முன்னேற்றம் அவன் எதை நோக்கி தன்னை பயணப்படுத்த ஆயத்தம் செய்திருக்கின்றான், எதற்காக தன்னை ஆராய்ந்திருக்கிறான் எல்லாம் சொல்வது. எங்களுடைய சம்பிரதாயத்திலே, ராமகிருஷ்ண சம்பிரதாயத்திலே ஒரு விஷயம் சொல்வார்கள். திருடுவதற்கு கூட ஒரு நல்ல எக்ஸ்பர்ட் திருடன் சொல்லி தந்தாதான் மற்றவன் வடிவா திருட முடியும். சம்பாதிப்பது அவருடைய வாழ்க்கையினுடைய வெற்றியாக இருக்கலாம். ஒரு சாப்பாட்டு நாட்டுக்கு கொண்டு வர முடிந்தது, தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு வர முடிந்தது என்றால் அறிவாற்றலை பொறுத்து அமைகிறது. அவரை சார்ந்து எந்த சமுதாயம் இருக்கிறது, எந்த சமுதாயத்துக்காக அவர் வாழ்கிறார்.
அல்லது இந்த இளைஞர்களுக்கு வழி நடத்துதல் தேவைதானா? இன்றைய என்னுடைய கட்டுப்பாடுகள், இந்த தேவைப்பாடுகள், உங்களுடைய அறிவுறுத்தல்கள் கட்டாயம் தேவைதானா? நான் வெற்றி பெறுவதற்கு இன்றைக்கு அது தேவைப்படும் என்பதற்காக சொன்னேன். ஒரு பிச்சைக்காரனுக்கு நான் அந்த மாணவனிடத்தில் சொன்னேன், தேடுதல்கள் சமய சரியா சரியான இடத்திலே வைக்கப்படுகின்றன. இன்றைய இந்த மாடர்ன் சைக்காலஜி அதை தேடக்கூடாத இடத்திலே தேட வேண்டும். தேவையற்ற நேரத்திலே தேவை இல்லாத ஒரு பொருளை தேடிக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நேரத்தை.
முதலாவது கிராபிக் டிசைன், அதாவது கிராபிக் டிசைன். மாணவர்களுக்கும் பாதுகாவலர்கள் எல்லோருக்கும் எனது அன்பார்ந்த காலை வணக்கம். இங்கு வர்த்தக பிரிவானது நீண்ட நாளாக செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. இது வந்து சாதாரணமாக ஆறு மாத கற்கை ஒரு வருட கற்கை மற்றும் இரண்டு வருட கற்கை கொண்டு.